அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிஷ்மா. நான் ஔவையார் எழுதின ஆத்திச்சூடி விளக்கத்தோடு சொல்கிறேன். அறம் செய்ய விரும்பு. விளக்கம்: பிறர்க்கு தானம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், கோபம் தணிக்கப்பட வேண்டும். இயல்வது கரவேல். பிறருக்கு ஏதாவது ஒன்று இல்லைன்னா நம்ம கிட்ட கேட்கும்போது ஒளித்து வைக்காமல் நம்ம கொடுக்க வேண்டும். ஈவது விலக்கேல். பிறருக்கு ஒன்று இல்லைன்னா நம்ம கிட்ட கேட்ட யாராவது தடுக்க கூடாது. அவ வேண்டாம் வேண்டாம், அவ கொடுக்க மாட்டான்னு தடுக்க கூடாது. உடையாது விளம்பேல். நம்மளோட பொருட்களையும் நம்மளோட விஷயத்தையும் யார்கிட்டயும் ஷேர் பண்ணக்கூடாது. ஊக்கமது கைவிடே, நம் முயற்சியை கைவிடாதே. எண் எழுத்து இகழேல். கணித நூல்களையும் அறநூல்களையும் படித்து கொண்டிருக்க வேண்டும். ஏற்பது இகழ்ச்சி, யாசிப்பது இகழ்ச்சி ஆனும். ஐயமிட்டு உண், ஐயமிட்டு உண். யாசிப்பதற்கு உணவு கொடுத்த பின் உண்ணுதல் வேண்டும். ஒப்புரவு ஒழுகு. உலக நடைமுறைக்கு ஏற்றவாறு வாழ வேண்டும். ஓதுவது ஒழியேல். நல்ல நூல்களை படித்து கொண்டிருக்க வேண்டும். அவ்வியம் பேசேல். பிறரிடம் பொறாமை கொண்டு பேசாதே. நன்றி.